அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஹொசூரில் ராமநாயக்கன் ஏரி, அதுக்கு பக்கத்தில் இருக்க பார்க் தாங்க பார்க்க போகிறோம். இது உண்மையிலேயே சூப்பரான ஒரு பிளேஸாக வந்து இருந்தது. ஸோ அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் அங்கங்கே வந்து ட்ராயிங், கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ட்ராயிங்ஸ் அங்கங்கே வந்து இருக்குது. ஸோ அதனால் கிட்ஸுக்கு என்ட்ரன்ஸில் போனோடனே வந்து ரொம்பவே அது பிடிச்ச ஒரு இடமா மாறிடுச்சு. ஓகேங்களா? நாங்கள் வந்து இதுக்கு கிட்ட இல்லை, கொஞ்சம் லாங்காக இருக்கோம். ஒரு ஒர்க்காக இங்கே வந்திருந்தோம். பட் வந்து பிளேஸ் வந்து உண்மையிலேயே சூப்பரான ஒரு பிளேஸாக வந்து இருந்தது. நாங்கள் ஒரு ஒர்க்குக்கு வந்திருந்தோம்னா இவனுங்க கிளம்பவே மாட்டேன்ட்டானுங்க இங்கே விளாண்டுட்டு. ஸோ ஓகே, கிட்ஸும் நான் வெளியிலே வரதில்லை அதிகமாக. ஸோ இந்த மாதிரி டைம் கிடைக்கிற போது அவங்கள விளாட வச்சுட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடயே சேர்ந்துட்டு நாங்களும் விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ டைம் போனதே தெரியல, ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்கள் வந்து ஹொசூரில் கிட்ட இருந்திருந்தீங்கன்னா இந்த ஏரிக்கும் அதை சுற்றி இந்த பார்க் இருக்குது. ஸோ அந்த இடத்தையும் போய் விசிட் பண்ணலாம். கொஞ்சம் நல்ல ஒரு இடமா இருக்குது. கிட்ஸுக்குமே நிறைய இடத்துல வந்து விளையாடுறதுக்கு அங்கங்கே வந்து வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள் வந்து ஒரு 3-4 இடத்துல வந்து இந்த சர்க்கிளே நிறைய வச்சுருக்காங்க. ஊஞ்சல் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கம்பியில் ஏறுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விளையாட்டுகள்லாம் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. என் சின்ன பையன் எல்லாத்துலேயும் ஏறிக்கிட்டு இறங்கவே மாட்டேன்ட்டான். அவனை பிடிக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. என்னோடய பெரிய பையன் கொஞ்சம் பயப்படுவான். ஸோ அதனால் அதிகமாக அவன் வந்து எதுலேயுமே ஏற மாட்டேன்ட்டான். ஏறுனா பட்டு என்ன சொல்கிறது, அவன் அளவுக்கு வந்து இவன் வந்து எதுலேயும் போய் ஏற மாட்டேன்ட்டான். இவன் பயப்படாமல் எல்லாத்துலேயும் ஏறி ஏறி விளாண்டுட்டு இருந்தான். ஓகேங்களா? அதனால் அவங்க விளாட்றதே கொஞ்சம் பார்க்குற போதே நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு குழந்தைங்க வந்து விளாடும்போது நம்மளுக்கு எல்லா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ரிலீஸ் ஆகிடும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இவன் ஏறி ஏறி தொங்குறத பார்த்துட்டு ஓடுறத பார்த்துட்டு எங்களுக்கே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு பேருமே சந்தோஷமாக விளாண்டுட்டு இருந்தானுங்க. இவன் ஏறுற இடத்துக்கு அவன், அவன் ஏறுற இடத்துக்கு இவன் சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்ட்டானுங்க. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கேன்னு சொல்லிட்டு மாறி மாறி ஓடிக்கிட்டே இருந்தானுங்க. ஸோ அதுவே என்ன சொல்கிறது, கிட்ஸ் வந்து இப்போ விளாட்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இடமே இருக்க மாட்டேங்குது. வெளியிலலாம் காரு, பைக்கு அந்த மாதிரி போகிறதுனால விடவே முடியலை. ஸோ இந்த மாதிரி பார்க்குக்கு வரும்போது அவங்க வந்து இன்னுமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுறாங்க. நீங்கள் வந்து பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்து கிட்ஸை வந்து அப்பப்போ வந்து கூட்டிகிட்டு போங்க. என் பையன் எல்லாத்துலேயும் இதில் ஏறுவேன் அதில் ஏறுவேன்னு சொல்லிட்டு எந்த இதையும் விடுறதில்ல, எல்லாத்துலேயுமே ஏறிக்கிட்டே இருந்தான். இது வந்து நம்ம முன்னாடி வந்து விளாடுவோம்ல ராட்டனம், சின்ன ராட்டனம் மாதிரி அதில் மாதிரிலாம் இருந்தது.
அதே மாதிரி ஊஞ்சலும் வச்சுருந்தாங்க. இல்லை தனியாகவும் ஏறினானுங்க. 2 பேர் நாங்கள் சேர்ந்து தான் ஏறுவோம்னு சொல்லிட்டு சேட்டை பண்ணிகிட்டே ஏறினானுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி சேட்டை பண்ணிகிட்டே தான் இருப்பானுங்க. ஆனால் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்கவும் மாட்டானுங்க, ஒத்துமையாகவும் இருக்க மாட்டானுங்க. சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பானுங்க. ஆனால் அவனை இல்லாமல் இவன் இருக்க மாட்டான், இவன் இல்லாமல் அவனும் இருக்க மாட்டான். எது வாங்கினாலும் அண்ணனுக்கு ஒரு ஷேர் தான் கொடுக்கணும், தம்பிக்கு ஒரு ஷேர் தான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவானுங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏரியாவுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா அப்பப்போ வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு போங்க. ஹொசூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் விசிட் பண்ணுங்கள். இதில் வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஏரி மாதிரி போட்டிருக்காங்க. அதுவுமே உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. வாக்கிங் பண்ணுறதுக்கு வந்து நல்ல இடமா இருக்குது. அதாவது இங்கே பக்கத்தில் இருக்கவங்க வந்து நிறைய பேர் வந்து காலையில் வாக்கிங் வந்து இங்கே நிறைய பேர் போகிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி கிட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு அப்பா அம்மாவாக இருந்தால் நம்ம ரொட்டீனாக வேலை இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பசங்களை வந்து அப்பப்போ வெளியே கூட்டிகிட்டு போகும்போது அவங்களுக்கு நம்மளுக்கான இன்ட்ராக்ஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கிற போது குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்.